பொதுவாகவே சனி மாதிரியான பாப கிரகங்களுக்கு மூணு, ஆறு, பத்து, பதினொன்று இந்த நான்கு ஸ்தானங்களும் மிகச்சிறந்த ஸ்தானங்கள்னு சொல்லுவோம். குருவும் பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமே உங்களுக்கு வந்து லக்னத்தில், அதாவது உங்களோட ஜென்ம ராசியில குரு சஞ்சரிக்கும் போது நிறைய ஆஃபர்ஸ் வரும், நிறைய கிளைண்ட்ஸ் உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு என்னன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை வழங்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்போது மாதிரி ஒரு ஐந்து பார்ட்டா இருக்க போது, அது ஐந்து செக்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் செக்ஷன்ல வேலை அல்லது தொழில், நம்ம செய்யக்கூடிய வேலை அல்லது தொழிலில் நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் கிடைக்கும் இந்த சனி பெயர்ச்சியில. ரெண்டாவது வந்து பொதுவான பொருளாதாரம் எல்லா வயதினருக்கும். மூணாவதா திருமணம் மற்றும் குடும்பம், இந்த விவகாரங்கள்ல மிதுன ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிப்பாங்க. நாலாவது உடல்நலம், பொதுவான உடல்நலம் எல்லா வயதினருக்கும். ஐந்தாவது மிக மிக முக்கியமானது நடப்பு தசாவின் அடிப்படையில், அதாவது இப்போ நடக்கக்கூடிய தசையின் அடிப்படையில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஐந்தாவது செக்ஷன்லையும், கடைசியாக போனஸாக பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்பை நான் எப்போதும் மாதிரி கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லையும் நீங்கள் அதை பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாவது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருட சனிப்பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை வழங்கும்? அதுக்கு முன்னால் இந்த வருடம் வந்து சனிப்பெயர்ச்சி எங்கேருந்து எங்கே போகுது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. வரக்கூடிய இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த பெயர்ச்சியின் மூலமா மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சியாக போறார். இது ஒரு அற்புதமான பயிற்சி. இது வந்து வார்த்தைகளால் சொல்லவே முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு பயிற்சி. பொதுவாகவே சனி மாதிரியான பாப கிரகங்களுக்கு மூணு, ஆறு, பத்து, பதினொன்று இந்த நான்கு ஸ்தானங்களும் மிகச்சிறந்த ஸ்தானங்கள்னு சொல்லுவோம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த நான்குமே உபஜய ஸ்தானங்கள்னு சொல்லுவாங்க. இது என்ன உபஜயம், அதை பத்தின ஒரு சின்ன விளக்கத்தை நான் கொடுத்துட்றேன். அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சில செட் ஆஃப் ஸ்தானங்கள் உண்டு. அதுல மிக மிக முக்கியமானது வந்து திரிகோண ஸ்தானங்கள். ஒன்று, ஐந்து, ஒன்பது இந்த மூணு வந்து திரிகோண ஸ்தானங்கள். இதுக்கு வந்து அதிர்ஷ்ட ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளோட நல்ல வினைகள் அல்லது நல்ல கர்மாவின் அடிப்படையில் நமக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் மற்றும் வாய்ப்புகள், அதாவது நம்ம கையில இல்லை, ஆனா நமக்கு அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் கிடைக்கும் இல்லையா. இப்போ வந்து ஒன்னாம் இடம்ங்கிறது நம்மளோட அறிவு அல்லது ஞானம், எந்த குடும்பத்தில் பிறங்கணும் அப்படிங்கிறது அந்த ஒன்னாம் இடம் குறிக்கும், அது நம்ம கையில இல்லை. ஐந்தாம் இடம்ங்கிறது நமக்கு பிறக்கிற குழந்தை, அதுவும் நம்ம கையில கிடையாது. அது அந்த குழந்தை எப்படி இருக்கும், அது அதிர்ஷ்டத்தோட இருக்குமா, பொதுவான அதிர்ஷ்டத்தையும் அந்த ஐந்தாம் இடம் குறிக்கும். இது ஐந்தாம் இடம். ஒன்பதுங்கிறது நம்ம தந்தையார், தந்தை வழி அல்லது நம்மளோட பாக்கியம், நம்மளோட பூர்வம், பூர்வ விஷயங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நம்மளோட பூர்வ புண்ணியம், இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த ஒன்பதாம் இடம் குறிக்கும். மூன்று ஸ்தானங்களையுமே நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனாலதான் இது வந்து முதல் ஸ்தானமா நம்ம சொல்றோம். அதனாலதான் அதுக்கு பேர் திரிகோண ஸ்தானங்கள். அடுத்தது கேந்திரம் நாலு, ஏழு, பத்து. இந்த ஸ்தானங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஏன்னா இதுதான் நம்ம அந்த உலகத்துல வாழ்றதுக்கு எல்லா வகையிலையுமே உதவி புரியக்கூடிய ஸ்தானங்கள். நாலாம் இடம்ங்கிறது உடல் நலத்தை குறிக்கும். உடல் நலம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் இருக்க முடியும். அதே மாதிரி இந்த நாலாம் இடம் நம்மளோட அம்மாவையும் குறிக்கும். இந்த உலகத்துக்கு நம்மளை கூட்டு வந்த முக்கியமான காரணகர்த்தா அம்மா தானே. அந்த அம்மா இல்லைன்னா இந்த உலகத்துக்கு நம்மளால வந்திருக்க முடியாது. அந்த நாலாம் இடம் மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி ஏழாம் இடம் நமக்கு வரப்போற மனைவி அல்லது கணவன், வாழ்க்கை துணையை பத்தி குறிக்கும். அதனால அது ஏழாம் இடம். பத்தாம் இடம்ங்கிறது நம்மளோட தொழில். இந்த மூணையுமே ஓரளவுக்கு நம்மளால டிசைட் பண்ணிக்க முடியும். நம்மளோட ஆரோக்கியத்தை நம்மளால டிசைட் பண்ணிக்க முடியும். அம்மாவை நம்ம டிசைட் பண்ண முடியாது, இருந்தாலும் அம்மா கூட உள்ள உறவை நம்மளால டிசைட் பண்ணிக்க முடியும். ஏழாம் இடம் கண்டிப்பா மனைவியை நம்மளால சூஸ் பண்ண முடியும். பத்தாம் இடம் தொழிலை கண்டிப்பா நம்மளால சூஸ் பண்ண முடியும். இது எல்லாத்துக்குமே ஒரு இயக்கம் தேவைப்படும். அதுதான் கேந்திரம். இதுக்கப்புறம் தான் வர்றாரு நம்மளோட உபஜயஸ்தானம். இந்த உபஜயஸ்தானங்கிறது பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டமும் உழைப்பும் கலந்த கலவை தான் இந்த உபஜயஸ்தானங்கள். இது வந்து பண்டைய நூட்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மூணு ஆறு பத்து பதினொன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூணாம் இடம் பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள், நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி, அதனால கிடைக்கக்கூடிய புகழ், நம்மளோட இளைய சகோதரம், இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கும். இதுல அதிர்ஷ்டமும் வேணும், நம்மளோட உழைப்பும் வேணும் இந்த மூணாம் இடம் இயங்குறதுக்கு. அடுத்தது ஆறாம் இடம். ஆறாம் இடம்ங்கிறது எதிரிகளை குறிக்கும். ஆனா அந்த எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமையும் இந்த ஆறாம் இடம் தான் கொடுக்கும். நோய் ஸ்தானம்ங்கிறதுலாம் ரெண்டாவது, சரிங்களா? ஆனா இந்த ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வெற்றிங்கிறது என்ன? ஒருத்தரை தோக்கடிச்சு வெல்றது வெற்றி. அந்த மாதிரியான வெற்றிகளை அந்த ஆறாம் இடம் குறிக்கும். பத்தாம் இடங்கிறது திரும்பவும் கர்மஸ்தானம், அதாவது தொழில் ஸ்தானம். அந்த இடம் வந்து இயங்கினா மட்டும்தான் ஒரு நபர் இந்த உலகத்துல தொழில் பண்ணி நிம்மதியா வாழ முடியும். அதனாலதான் அது ஒரு பத்தாவது ஸ்தானம். அதாவது இந்த உபஜயம்ங்கிற அந்த வார்த்தையிலே பாருங்களேன், ஜெயம் அப்படிங்கிறது அந்த இடத்துல முக்கியமானது. ஜெயத்துக்கு உபகாரம் பண்ணக்கூடிய ஸ்தானங்கள், அதனாலதான் உபஜய ஸ்தானங்கள். வெற்றிக்கு உதவக்கூடிய ஸ்தானங்கள், அதனாலதான் உபஜய ஸ்தானங்கள். புரியுதுங்களா? சொன்னபடியே பத்தாம் இடமும் ஒரு உபஜய ஸ்தானமா மாறுது. பதினொன்னாம் இடம் ஏன் உபஜய ஸ்தானம்? வேலை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தா போதுமா? லாபம் கிடைக்க வேண்டாமா? இப்போ ஒரு பொருளை நம்ம பத்து ரூபாய்க்கு வாங்குறோம், பன்னெண்டு ரூபாய்க்கு வித்தா தானே அது லாபம். அதே பத்து ரூபாய்க்கு வித்தா என்ன லாபம் இருக்கு? பத்து ரூபாய்க்கு விற்கிறது தான் அந்த பத்தாம் இடம். புரியுதுங்களா? ஒரு பொருளை பத்து ரூபாய்க்கு வாங்குறோம், பத்து ரூபாய்க்கு விற்கிறோம், என்னால விற்க முடியும்பா, நான் செயல் பண்றேன், ஆனா என்ன லாபம் கிடைச்சது? நம்மளோட செயலுக்கு என்ன நமக்கான கூலி என்ன? அந்த ரெண்டு ரூபாயை முடிவு பண்றது அந்த பதினொன்னாம் இடம். அங்கேயும் வெற்றி தேவைப்படுது, லாபம்ங்கிறது ஒரு வெற்றி தான். அதனாலதான் அது ஒரு உபஜயஸ்தானமா மாறுது. இதனாலதான் அந்த மூணு ஆறு பத்து பதினொன்னு அப்படிங்கிறது உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு பண்டைய நூட்கள்ல சொல்லப்படுது. அந்த மாதிரியான இடங்களுக்கு இயங்கக்கூடிய பாப கிரகங்கள் வரும்போது, அதாவது சனி, ராகு கேதுக்கள் மற்றும் செவ்வாய், இந்த நான்கு கிரகங்கள்ல சனி வர்றது மிக மிக சிறப்பான விஷயம். அதுதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. அந்த சனி பகவானோட தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா ஒவ்வொரு செக்ஷன்லையும் நம்ம பார்க்க போறோம். முதல் செக்ஷன்ல வேலை மற்றும் தொழில மிதுன ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிப்பாங்க. முதல்ல உங்களுக்கு வந்து வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். மிக நீண்ட நாட்களாக வேலை இல்லைன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல நான் ஏன் வெளிநாடு அப்படிங்கிறோம்னா மீன ராசி கடலை குறிக்கும். ஸோ கடல் கடந்து போகக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த வருட சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் அற்புதமான காலகட்டம். ஏன்னா மே மாசத்துக்கு அப்புறம் குருவும் பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமே உங்களுக்கு வந்து லக்னத்தில், அதாவது உங்களோட ஜென்ம ராசியில குரு சஞ்சரிக்கும் போது நிறைய ஆஃபர்ஸ் வரும். நிறைய கிளைண்ட்ஸ் உங்களுக்கு புது புது கிளைண்ட்ஸ்லாம் வருவாங்க தொழில் பண்றவங்களுக்கு. அதனால கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் நல்ல வியாபாரம் நடக்கும், நல்ல நிறைய ஆர்டர்ஸ் வரும். அந்த ஆர்டர்ஸை கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதுதான் உங்களோட வேலையா இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாள் ப்ரமோஷன், நீண்ட நாள் ஹைக் இல்லாமல் இருந்துட்டு வந்த மிதுன ராசிக்காரர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடத்தோட கடைசியில், அதாவது பத்தாவது அக்டோபர் நவம்பர் மாசத்துக்கு மேல உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இல்லைன்னா நீங்க ஒரு வேலையை புதிய ஒரு வேலையை பார்த்து ஒரு கவுண்டர் ஆஃபர் மாதிரி அதை காமிச்சு நீங்க வந்து உங்களோட ஹைக்கு ப்ரமோஷனை நீங்க வாங்கிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்கும். பத்தாம் இடம்ங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் சனி வரும்போது நமக்கான பதவி கிடைக்கும். ஆனால் அந்த பதவியை விட பொருளாதார மேன்மையை தான் நம்ம இந்த சனி பெயர்ச்சியின் மூலமா மிதுன ராசிக்காரர்கள் எதிர்பார்க்க முடியும். இதுதான் வேலை மற்றும் தொழில மிதுன ராசிக்காரர்கள் அடைய போற பலன்கள். அப்புறம் பொதுவான பொருளாதாரம் எப்படி இருக்கும் சொல்லவே வேண்டாம். ஏன்னா தொழில் ஸ்தானம் இயங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அதோட செயின் ரியாக்ஷன் வந்து என்னன்னா பொருளாதாரம் தான். நல்ல பொருளாதார வரவு உள்ள வருடங்கள் அடுத்த ரெண்டு வருஷமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூணாவது மாசத்துல சனி பெயர்ச்சி ஆரம்பிக்குது. அதாவது இந்த பத்தாம் இடத்து சனி ஆரம்பிக்கிறாரு, சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாவது மாசம் வரைக்கும் அந்த பத்தாம் இடத்துல தான் சஞ்சரிக்க போறாரு. இந்த ரெண்டரை வருடமே உங்களுக்கு தாராளமான தனவரவு இருக்கும். எந்தெந்த திசைகள்ல நல்ல தனவரவு இருக்குங்கிறத கடைசி நான் தசாபுத்தி செக்ஷன்ல நான் சொல்றேன். அதனால பொருளாதாரத்தை பத்தி பெருசா பிரச்சனை இல்லை. நீண்ட நாள் வராத பணங்கள் வரும். அரசு மூலமா வர வேண்டிய பணங்கள், பென்ஷனு, ரிட்டையர்மெண்ட் பணங்கள், பிஎஃப், இந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடத்தோட மிடில் இருந்து, அதாவது ஜூன் ஜூலைல இருந்து நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்தது குடும்பம் மற்றும் திருமணம் எப்படி இருக்கும்? திருமணம் நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். ஏன்னா இந்த வருட குரு பெயர்ச்சியில உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு குருவோட பார்வை வருது. இதை நம்ம வியாழ நோக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? இதுல இந்த பத்தாம் இடத்துல சனி வர்றதுனால அது பொருளாதாரத்தையும் பெருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரெண்டு மடங்கா பெருகும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இயல்பாகவே பொருளாதாரம் பெருகும், அதே சமயத்தில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் வரும். அதிர்ஷ்டம் வர்றதுனால நமக்கு இந்த திருமண வாய்ப்புகளும் பெருகும். பொதுவாகவே இப்போ திருமணங்கள் அப்படிங்கிறது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கிறது இல்லை, பணத்துக்கும் பணத்துக்கும் நடக்குது இல்லையா? தப்புன்னு சொல்லலை, இருந்தாலும் சொல்றேன், இப்போதைக்கு பணம் இல்லாம திருமணம்ங்கிறது சாத்தியமே இல்லை. வேலை இல்லாத யாருக்காவது பொண்ணு கொடுப்பாங்களா? உத்தியோகம் புருஷ லட்சணம் தான். ஆனா இப்போ அந்த உத்தியோகம் மிக மிக முக்கியமான ஒன்னாயிருச்சு திருமண சந்தையில இல்லைங்களா? உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கோ இல்லையோ, இந்த பத்தாம் இடத்துக்கு வந்த சனி பகவான் உங்களோட வேலையில ப்ராப்பரான ரெகக்னேஷன், நல்ல ப்ரமோஷன், நல்ல பொருளாதார மேன்மையை கொடுத்து திருமணத்தை நடத்தி வைப்பார். இதுதான் கான்செப்ட். அதனால திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த வருட இறுதியிலிருந்தே திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அசராம தேட ஆரம்பிங்க. அடுத்தது குடும்பத்தில் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அதெல்லாம் குரு பயிற்சிக்கு அப்புறம் ஆகலும். அதை பத்தி நம்ம குரு பயிற்சியில டீட்டெயிலாக பேசுவோம். இதுதான் குடும்பம் மற்றும் திருமணத்துக்கான மிதுன ராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். அடுத்தது நாலாவது செக்ஷன்ல உடல் நலம். உடல் நலத்துல மட்டும் சிறிய அக்கறை காட்டணும். எல்லாமே பாசிட்டிவ் தான், ஆனா இந்த ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் இது நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, பத்தாம் இடம் இயங்கும் போது நம்ம வேலை பளுவோட அந்த வேலையை செய்ய வேண்டி இருக்கும். அதிகமான வேலை பளு இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், தூக்கமின்மை. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார், பத்துல இருந்து சும்மா இருக்க மாட்டார், அந்த பத்தாம் இடத்தை இயக்குவார். தன்னோட மூணாவது பார்வையால பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பாரு. ஸோ அந்த பன்னெண்டாம் இடம்ங்கிறது நம்மளோட அயன சயன ஸ்தானம். ஸோ அந்த ஸ்தானத்தை பார்க்கும்போது தூக்கம் கெடும். தூக்கம் கெடுது அப்படின்னா வேலையில கொஞ்சம் ஒர்க் லோடு அதிகமாகுது அப்படின்னு அர்த்தம். இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி தான். ஒர்க் லோடு அதிகமாகும் போது பொருளாதாரம் அதிகரிக்கும், பொருளாதாரம் அதிகரிக்கும் போது டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், தூக்கமின்மை எல்லாமே பெருகும். ஸோ இது இப்படி தான் அந்த லைன் வந்து போகும். அதனால ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை வச்சுக்கிறது நல்லது. குறிப்பா தொடை பகுதி, கணுக்கால் பகுதி, காலு, முட்டி, இந்த கெண்டை சதை அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியான பகுதிகளில் அதிகமான வலி, அதிகமான சின்ன சின்ன ஏதாவது பிரச்சனைகள் ஃப்ரீக்வெண்டா வரும். கொஞ்சம் வயசான மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த முட்டி வலி, கால் வலி இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து உங்களோட சாதாரண ஃபுட் ஹேபிட்டையும் ப்ராப்பர் நடைப்பயிற்சி, ப்ராப்பர் ஃபிட்னஸ் இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே இதை நம்ம மேனேஜ் பண்ணிக்க முடியும். இதுதான் உடல் நலம் பற்றிய மிதுன ராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். கடைசியா தசாபுத்தியின் அடிப்படையில் இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாருக்குமே பொருந்துமா அப்படின்னா இல்ல. சில தசை நடக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பல மடங்கு நல்லா இருக்கும். சில தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இந்த பலன்கள் கிடைக்கும். அதை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னால இப்போ ஸ்கிரீன்ல ஒரு இமேஜ் தெரியுது பாருங்க. இந்த இமேஜ்ல உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குதுங்கிற ஒரு குறிப்பு இருக்குது, அதை நீங்க பார்த்துக்கோங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு நேரா இப்போ உங்களுக்கு நடக்கிற வயசுக்கு நேரா இப்போ என்ன தசை நடக்குதோ அதுதான் இப்போ உங்களோட நடப்பு தசை. இதை நீங்க எல்லாருமே பார்த்துக்கோங்க. இந்த இமேஜை கூட சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்கிரீன்ல ஒரு இமேஜ், இன்னொரு இமேஜ் தெரியுது பாருங்க. இதுல மொத்தம் ஒன்பது வேரியன்ட்ல மூணு கேட்டகரியா இந்த தசைகள் வந்து குறிக்கப்பட்டிருக்குது. ஒன்னு நன்மை, நன்மைங்கிற கேட்டகரி ஒன்னு, மத்தியமங்கிற ஒரு கேட்டகரி, அப்புறம் தீமைங்கிற ஒரு கேட்டகரி. இந்த மூணு கேட்டகரியிலுமே நீங்க எங்க விழுறீங்க அப்படிங்கறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் நன்மை கிடைக்கும் அளவு அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்துக்கோங்க. கடைசியா பரிகாரங்கள் எதுவும் இந்த வருடம் சனி பெயர்ச்சிக்கு பண்ணணுமா அப்படின்னா, மோசமான அமைப்புகள்ல சனி பகவான் வரும்போது தான் நம்ம பரிகாரத்தை முன்னிலைப்படுத்தி நம்ம பண்ணணும். நானும் சொல்லுவேன், இந்த நேரம் வந்து பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் வந்து மிகச்சிறந்த நன்மையான பலன்களை செய்ய போறதுனால இந்த தடவை பரிகாரம் அப்படிங்கிறதே உங்களோட அயராத உழைப்பு அண்ட் முயற்சி மட்டும்தான். நீங்க ஒரு பங்கு முயற்சியை போட்டீங்கன்னா பத்து மடங்கு உங்களுக்கு ரிசல்ட்டை அந்த பத்தாம் இடத்து சனி பகவான் கொடுப்பார். இதுதான் விஷயம். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழு நோயாளிகள் இந்த மாதிரி நபர்களுக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க. உங்களோட ராசிநாதன் புதனுக்குரிய தெய்வமான விஷ்ணு வழிபாட்டை புதன்கிழமை தோறும் காலையில ஆறு டு ஏழு புதன் ஹோரையில வழிபட்டுட்டு வாங்க. இந்த ரெண்டுமே போதுமானது. இதை தாண்டி நீங்க வேற எந்த பரிகாரமும் பண்ணணும்னு இல்லை. குலதெய்வ வழிபாட்டையும் நீங்க முடிஞ்சதுன்னா மாதம் மாதம் உங்களோட நட்சத்திர நாள் வரும்போது பண்ணிட்டு வாங்க. இதுதான் இந்த வருடத்துக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுல என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.